இன்றைக்கி நம்ம சேனலில் என்றைக்குமே இல்லாத மாதிரி ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். எஸ், உலகத்திலே ரொம்ப ரொம்ப மோசமான அதிக கொலைகளை பண்ண கொலைக்காரங்களோட லிஸ்ட்டை தான் பார்க்க போகிறோம். இதில் Top 10 இருக்குது. எல்லாருமே பல கொலைகளை பண்ணியிருக்காங்க. ஸோ முதல்ல இருக்கிற அவன் தான் பயங்கரமான கொலைகாரன். ஸோ 10வது இடத்துலேருந்து ஆரம்பிக்கிறேன். ஸோ அவங்க என்னென்ன கொலைகள் ஏன் பண்ணாங்கன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் காதுலேருந்து ரத்தம் எழுந்துடும். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப மோசமான காரணத்துக்காக கொலை பண்ணியிருக்காங்க. நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்கள் Vignesh, welcome to history teller. 10வது இடத்துல டெட் பண்டி. இவன் அமெரிக்காவை சேர்ந்தவன். ஸோ இவன் வந்து பல கொலைகளை பண்ணியிருக்கான். இவனோட கொலைகளோட எண்ணிக்கை 30லேருந்து 50 பேருக்குள்ளே இருக்கலாமா. இவனோட கையில் காயம் இருக்கிற மாதிரி நடிச்சும் மற்றவங்க கிட்ட உதவி கேட்குற மாதிரி நடிச்சும் அவங்களெல்லாம் கடத்திட்டு போய் ரொம்ப மோசமாக சைக்கோ கொலைகார மாதிரி கொலை பண்ணியிருக்கான். ரொம்ப முக்கியமாக பொண்ணுங்களை தான், ஏகப்பட்ட பொண்ணுங்களை கொண்டு போய் ரொம்ப கொடூரமான முறையில் கொலை பண்ணியிருக்கான். இவன் எந்த மாதிரி ஒரு கேரக்டர்னா மற்றவங்களை கொல்லும் பொழுது துன்புறுத்தும் போது அதை பார்த்து சந்தோஷப்படுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு சைக்கோ கேரக்டராக தான் இருக்கான். இவன் அமெரிக்காவை சேர்ந்தவன். கிட்டத்தட்ட 50 பேரை கொண்டு இருக்கான். இவன் 10வது இடத்துல இருக்கான். 9வது இடத்துல ஆண்ட்ரை. இவன் ரஷ்யாவை சேர்ந்தவன். இவன் ரஷ்யாவில் இருக்க பல பகுதிகளில் பல கொலைகளை பண்ணியிருக்கான். இந்த காடுகள் அப்புறம் ரயில் நிலையம், இந்த பொது இடத்துலலாம் அந்த வெளியில் படுத்து தூவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆட்களை தேடி கண்டுபிடிச்சி அங்கேயே வச்சு கொலை செய்யறதும் அங்கேருந்து கூட்டிகிட்டு போய் வேற இடத்துல வச்சு கொலை செய்யறதும் வழக்கமாக வச்சுட்டு இருந்திருக்கான். இவன் நூற்றுக்கணக்கான கொலைகளை பண்ணியிருந்தாலும் 52 கொலைகள் சாட்சியோட கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. சாட்சியோட மட்டுமே 52 கொலைகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதனால இவன் 9வது இடத்துல இருக்கான். ஆனால் அவன் இன்னும் ஏகப்பட்ட கொலைகளை பண்ணியிருக்கான். 8வது இடத்துல ஹாரல்ட். இவன் இங்கிலாந்தை சேர்ந்தவன். இவங்கிட்ட ஒரு வினோதமான கேரக்டர் இருந்திருக்கு. இவன் பார்த்தீங்கன்னா மருத்துவராக நடிச்சிருக்கான். ஆமாம், ஏகப்பட்ட வினோதமான மருந்துகளையும் கெட்டுப்போன மருந்துகளையும் ரொம்ப மோசமான மருந்துகளையும் கொடுத்து பல பேர்த்த ரொம்ப கொடூரமான முறையில் கொலை பண்ணியிருக்கான். அதாவது இவன் என்ன பண்ணுவான்னா ஏகப்பட்ட அந்த கெட்டுப்போன மருந்து, இந்த சோதிக்க வேண்டிய மருந்து இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் அந்த மக்கள்கிட்ட கொடுத்து அவங்களுக்கு அந்த சோதிக்க முயற்சியில் மனப்பான்மையில் கிட்டத்தட்ட 218 பேர் இறந்து போயிருக்காங்க. ஸோ இவன் மிகப்பெரிய ஒரு கொலைகாரனாக இருந்திருக்கான். ஸோ மருந்து டெஸ்ட் பண்ணுறதுக்காக மட்டுமே 218 பேரை கொண்டிருக்கான். ரொம்ப முக்கியமாக இவன் மருந்து டெஸ்ட் பண்ணுறதுக்கு மூலியமாக தான் கொன்னான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. அவனுக்கு கொல்றது ரொம்ப பிடிச்சிருக்காமா. போலீஸால் கண்டுபிடிக்கப்பட்டது, அப்புறம் போலீஸால் நிரூபிக்கப்பட்டது தான் 218 தவிர இவன் 250க்கும் மேற்பட்டவங்களை கொலை பண்ணியிருக்கலான்னு குறிப்பு இருக்கு. 7வது இடத்துல போல் போல்ட். இவன் கம்போடியாவை சேர்ந்தவன். இவன் எத்தனை பேரை சாவடிச்சான்னு கேட்டிங்கன்னா நீங்கள் சத்தியமாக நம்பவே மாட்டீங்க. கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பேர். ஸோ அது எதுவுமே கவுண்டு கிடையாது. இவனோட ஒரே எண்ணமாக இருந்தது எல்லாருமே விவசாயி ஆகணும். ஸோ விவசாயியாக தான் எல்லாம் வரணும் அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வரணும். ஸோ அதன்படி தான் எல்லாம் இருக்கணும், கடுமையாக உழைக்கணும். ஸோ ஏகப்பட்ட அந்த முயற்சி உழைப்பு இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த சம்மந்தப்பட்ட ரூல்ஸை இவனே உருவாக்கிக்கிட்டு இவனே அதை முன் வச்சு அதுக்கு ஒத்து வராதவங்க அதை அடிப்பணியாதீங்கன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட மக்களை இவன் கொலை செஞ்சான். 6வது இடத்துல லியோபோல்ட் அப்படிங்கிற ஒருத்தன் தான். இவன் பெல்ஜியத்தை சேர்ந்தவன். இப்போ நான் சொல்ல போகிற விஷயத்தை கேட்டிங்கன்னா சத்தியமாக நம்ப மாட்டீங்க. கிட்டத்தட்ட இவன் 1 கோடி பேர்த்த கொலை பண்ணியிருக்கானாமா. ஸோ கேட்கும் போதே எனக்கு தலைலாம் சுற்றுது. இவன் எந்த மாதிரி மக்களை என்ன காரணத்துக்காக கொலை பண்ணானா, இந்த பண ஆசை, அப்புறம் கட்டாய வேலை, அந்த அடிமையாக வேலை பார்க்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கொண்டு வந்து பல மக்களை கொலை பண்ணியிருக்கானாமா. ஸோ 1 கோடி பேர்னா எனக்கு இது நம்புற மாதிரி இருந்தாலும் பட் பல ஆர்டிக்கலை நான் படித்த அளவுக்கு அப்படி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ 1 கோடி பேர்னா ரொம்ப அதிகம்டா. இவன் எந்த மாதிரிலாம் கொலை பண்ணியிருக்கானா, இந்த கட்டாய வேலை, அப்புறம் அடிதடி, கையை வெட்டுறது, அப்புறம் பசினால் சாவடிக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எனக்கு கேட்கும் போதே கூஸ் பம்ப்ஸ் ஆகுது. ஸோ ரொம்ப கொடுமையான முறையில் மர்டர் பண்ணியிருக்கான். அஞ்சாவது இடத்துல உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச அடால்ஃப் ஹிட்லர் தான். ஸோ இவரை பற்றி நம்ம பெருசாக இது பேச தேவையே இல்லை. இவரை நிறைய பேர் இன்ஸ்பயராகவும் எடுத்துகிட்டு இருக்காங்க. பட் அதுக்கு ஆப்போசிட்டாக ஏகப்பட்ட பேர் கவலையும் பட்டுருக்காங்க. ஏன்னா இவரை கொன்னதோட எண்ணிக்கை பார்த்திங்கன்னா 1.7 கோடி மரணங்கள். ஸோ நம்ம வரலாற்றுலேயே மிகப்பெரிய மரணங்கள் இவரால் நிகழ்ந்திருக்குன்னு தான் சொல்லணும். இவர் ஒரு ஜெர்மனியை சேர்ந்தவர். ஸோ அங்கே நடந்த சம்பவத்துக்கு அடிப்படையில் இவர் ஜெர்மனியை சேர்ந்தவராக இருக்கார். இவர் எப்படி கொன்னாருன்னா, அந்த விஷவாயு, அப்புறம் சிறையில் போட்டு கொல்றது, அதுக்கப்புறமா போர், இந்த மாதிரி காரணங்களால் 1.7 கோடி பேரை கொன்றிருக்காரு. நாலாவது இடத்துல ஜோசப் ஸ்டாலின். இவர் ஒரு ரஷ்யாவை சேர்ந்தவர். இவரும் பார்த்தீங்கன்னா ஹிட்லர் மாதிரி தான் கிட்டத்தட்ட 1.5 கோடியிலேருந்து 2 கோடி பேரை கொன்றிருக்காரு. ரொம்ப முக்கியமாக இவரை எதிர்த்தவங்க எல்லாத்தையுமே இவர் கொன்றிருக்காரு. ஸோ அந்த அந்த பயம், அந்த அதிகாரம் போய்விடுமே என்ற சந்தேகம். ஸோ இவர் எதிர்த்தவங்க, இவருக்கு ஆப்போசிட்டாக இருக்கவங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே இவர் கொன்றிருக்காரு. ஸோ கோடி பேர்னா நீங்களே நினச்சி பாருங்க. இவர் எந்த மாதிரி கொன்றிருக்காருன்னா, அடிமையாக்கி அதுக்கப்புறமா உணவுக்கு அந்த சாப்பாட்டுக்கு பஞ்சம் ஏற்படும்ல, ஸோ அந்த வகையில் கொன்றிருக்காரு. அப்புறம் சிறையில் போட்டு கொன்றிருக்காரு. ஸோ இப்படி தான் கிட்டத்தட்ட 2 கோடி பேரை கொன்றிருக்காரு. மூணாவது இடத்துல உங்களுக்கு நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இவர் ஜப்பானை சேர்ந்தவர், ஹிடேகின்னு சொல்லுவாங்க. இவர் ரொம்ப மோசமானவர் தான். இவர் பண்ண மிகப்பெரிய மிஸ்டேக்ஸில் ரொம்ப முக்கியமாக சொல்ல போகிறது அந்த போர் டைமில் மக்களை வந்து கொன்றிருக்காரு. ஸோ ஏகப்பட்ட மக்களை கொன்றிருக்காரு. ஸோ பீப்புள்ஸை போர் டைமில். அதுக்கு ரொம்ப முக்கியமான காரணமாக இருந்தது தன்னோட நாட்டை பெருசாக்கணும். ஸோ அந்த எல்லை பகுதிகளை விரிவடைய செய்யணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி வேலைகளை பார்த்துருக்காரு. ஸோ அவர் எந்த மாதிரிலாம் கொண்டு இருக்காருன்னா, இந்த படைகள், அதாவது போர், அப்புறம் கட்டாய வேலை, கட்டாய வேலைனாவே அந்த அடிமைப்படுத்தி கொள்வது. ஸோ அடிமைகள் வந்து காலப்போக்கில் சீக்கிரமாக இறந்து போயிடுவாங்க. ஏன்னா மற்றவங்களோட அவங்களுக்கு ஏகப்பட்ட வேலைகள் கொடுப்பாங்க அடிமைகளுக்கு. ஸோ அந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் இறந்து போயிருக்காங்க. கிட்டத்தட்ட இவரால் இவரால் 50 லட்சத்துலேருந்து 1 கோடி பேர் வரை இறந்து போயிருக்காங்க. சில பேர், சாரி, பல பேர் சித்திரவதையின் அடிப்படையில் இறந்து போயிருக்காங்க. ரெண்டாவது இடத்துல சீனாவை சேர்ந்த மாவோ அப்படிங்கிற ஒருத்தர் தான். இவரோட டைமில் பார்த்தீங்கன்னா சரியான ஒரு அரசியல் திட்டங்கள் கம்மியாக இருந்ததுன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த டைமில் ஏகப்பட்ட போர்கள் நடந்ததாமா. இவரால் மக்கள்லாம் எப்படி இருந்தாங்கன்னா, ஸோ விவசாய பொருட்கள்லாம் பறிப்பு, உணவு தட்டுப்பாடு, பஞ்சம். ஸோ அந்த விவசாயத்திலேயே வந்து கை வச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ உணவு தட்டுப்பாடு சம்மந்தப்பட்ட பஞ்சங்கள் வந்ததுனால கிட்டத்தட்ட 4.5லேருந்து 6 கோடி பேர் இறந்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஹிஸ்ட்ரியில் ரெக்கார்டு இருக்கான்னு என்னால் நம்ப முடியல. தலையனுக்கு சுற்றுது. 6 கோடி பேர் இறந்து போயிருக்காங்க. தமிழ்நாட்டில் ஒரு டைமில் 6 கோடி மக்கள் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு தமிழ்நாடு முழுசாக அழிஞ்சா எப்படி இருக்குமோ அவ்வளோ மக்கள் இறந்து போயிருக்காங்க. இவர் பேர் பார்த்தீங்கன்னா சீனாவை சேர்ந்தவர் மாவோ ஷெதுங்.
என்ன கேட்டால் எதுக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். மொதல் இடத்துல இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்கள் இந்த பேரை பல இடத்துல கேள்விப்பட்டிருங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வாழ்நாளில் இந்த பேரை ஒரு டைமாச்சும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அடால்ஃப் ஹிட்லரை தாண்டி, ஸோ அவரையும் தாண்டி இந்த பேர் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு தடவையாச்சும் உங்கள் காதில் விழுந்திருக்கும். ஸோ அந்த பேர் வேறு யாரும் இல்லை, செங்கிஸ் கான். இவர் வந்து மங்கோலியாவை சேர்ந்தவர். ஸோ அந்த செங்கிஸ் கான்கிற பேரை நீங்கள் இவரை பற்றி ஃபுல் வரலாறு உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் உங்கள் காதில் ஒரு தடவையாச்சும் விழுந்திருக்கும் இந்த செங்கிஸ் கான். அது காமெடியாக இருந்தாலும் சரி, சீரியஸாக இருந்தாலும் சரி, ஸோ எப்படியா இருந்தாலும் ஒரு தடவையாச்சும் உங்கள் காதில் விழுந்திருக்கும். இவர் பார்த்தீங்கன்னா போரை ரொம்பவே பெருசாக்குறதுக்கு நகரத்தை எல்லாமே அழித்து சுக்கு நூறாக்குனாரு. ஸோ அதனால தான் ஏகப்பட்ட மக்கள் இறந்து போனாங்க. பல பொருளாதார விளைவுகள், அந்த கட்டடங்கள்னு சொல்லிட்டு எல்லாமே சின்ன பண்ணமாய் சீரழிஞ்சு போச்சு. ரொம்ப முக்கியமாக இவரால் பல பேர் சுட்டே கொல்லப்பட்டாங்க. 4 கோடி பேர் இறந்து போனாங்க இவரால் மட்டுமே. இப்போ சொன்ன லிஸ்ட்டில் யாரையாவது நான் மிஸ் பண்ணியிருந்தேன்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஸோ உங்கள் கருத்துக்களையும் கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் பை பாய். நான் உங்கள் vigneshranganathan. பாய்.